ஜோதிடத்துறையில் பல துல்லியமான பலன்களை கூறக்கூடிய ஓய்வு பெற்ற தாசில்தார் திரு வடிவேலு அவர்களை பேச வரும்படி மேடைக்கு அழைக்கிறேன்.
சென்னை மாநகரிலே தாம்பரத்திலே மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையினுடைய இருபதாவது ஜோதிட ஆண்டு விழா கருத்தரங்க கூட்டம் சிறப்புடன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அருமை தோழரும் மோகனூர் அகத்திய ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர் தோழர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடத்தணும்னா அது சாதாரண விஷயமா இருக்காது. அது வந்து பல்வேறு நபர்களோட சப்போர்ட்டு வேணும். ஒரு ஜோதிட கருத்தரங்கம் நடத்தணும்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குது, அது எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் இடம் பிடிக்கணும், பார்க்கணும், பிடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு செஞ்சுட்டு அவருக்கு ஒரு பக்கபலமாக இருந்து நாமளும் அந்த உதவியை செஞ்சோம் அப்படின்னா மேல் மேலும் ஜோதிட கருத்தரங்கங்கள் பல்வேறு ஊர்களில் ந-, நடத்துறதுக்கு சிறப்பாக இருக்கும் என்று நான் சொல்லிக்கொண்டு, எனக்கு இந்த ஜோதிடத்துறையிலே எனக்கு அறிமுகமாகி எனக்கு வழிகாட்டுதலாக இருந்து கொண்டிருக்கின்ற மோகனூர் அகத்தியர் ஜோதிட கட்டளை நிறுவனர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட பதிவிற்கு செல்லும் முன் எனது தாய் தந்தரை வணங்கியும் குலதெய்வத்தை வணங்கியும் எனக்கு ஜாதகம் வெற்றி கொடுத்த குருமார்களை வணங்கியும் எனது பதிவிற்கு செல்கிறேன். மேலும் இந்த ஜோதிட கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட சகோதரிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு பதிவுக்கு செல்கிறேன். இப்போது ஜோதிடத்தில் எண்ணற்ற பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயமும் ஆராய்ச்சி பண்ண பண்ண நமக்கு ஒவ்வொரு விஷயம் கிடைக்குது. அந்த வகையில் நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் ஒரு புது புது விஷயம் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எனக்கு இன்றைக்கி ஆராய்ச்சிக்கு உட்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னோம்னா, கோடீஸ்வர யோகம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசலாம்னு இருக்கேன். இப்போது நாட்டில் எல்லாருமே கோடீஸ்வரனாக இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. ஏழை பணக்காரனாங்கிறத வேறுபாடு இருக்குது. ஏழையாக பிறந்தவங்க அத்தனை பேரும் கோடீஸ்வரன் ஆகணும்னு ஒரு ஆசை இருக்குது.
அதில் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆசை இருக்குது தாசில் பண்ண, அம்சம் இருக்குது கழுத மேய்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகிட்டோம்னா அது அதில் ஏழை பணக்காரங்களுக்கு வித்தியாசம் வராது. எல்லாருமே ஏழையாகவும் இருந்துட்டாங்கன்னா அதுக்கும் ஒரு பிரச்சனை வரும். இந்த பிறவியிலேயே கோடீஸ்வரனாக இருந்து இறப்பு வரைக்கும் அந்த கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும், இந்த கோடீஸ்வரன் திடீர்னு ஏழையாக இருந்து ஒருத்தர் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கும் ஒரு பாக்கியம் வேணும். அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். எதை ஒன்றே அனுபவிக்கணும் அப்படின்னோம்னா ஜாதகத்தில் அவருடைய லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கணும் அப்படின்னோம்னா ஜாதகத்தில் லக்ன கந்தத்திலேயோ இல்லை திரிகோணத்திலேயோ இல்லை சுபத்துவம் பெற்றோ மறையாமலோ அஸ்தக நீச்சம் அடையாமலோ பகைசாரம் பெறாமலோ இருந்தோம்னா அந்த லக்னம் வந்து நல்ல லக்னாதிபதி வலுவாக இருக்காருன்னு அர்த்தம். லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் அனுபவிக்க முடியும். அதே மாதிரி நமக்கு கோடீஸ்வரனாக ஆகிறதுக்கும் நம்ம பிறவியிலேருந்து கோடீஸ்வரன் வர்றதுக்கும் பாக்கியம் வேணும். அந்த பாக்கியத்தை சொல்லக்கூடிய இடம் ஒவ்வொரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையிலுமே கிடக்கூடாது. குரு பகவான் நல்ல நிலைமை இருந்துட்டார் அப்படின்னோம்னா அவருக்கு அந்த திசையும் நடப்பில் வந்துச்சுன்னா அவருக்கு பொருளாதார சிறப்பு, செல்வ சிறப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த குரு சுபத்துவம் பெற்றுக்கணும், வலிமை பெற்றுக்கணும், எக்காரணத்துக்கூட வலிமை கொண்டு இருக்கக்கூடாது. அந்த வகையில் இருக்கும்போது பார்த்தோம்னா லக்னாதிபதி செவ்வாய் கிரகம், நான்காம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஜீவகாரணமாக சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி, இந்த ஐந்து கிரகங்களும் நல்லா வலுவாக இருந்தது அப்படின்னோம்னா அது எக்காரணத்து கொண்டு சுபத்துவமும் அடைஞ்சிருந்துக்கணும், சுப வலிமையை கொண்டு இருக்கக்கூடாது. இந்த அமைப்பில் அந்த கிரகம் இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா அந்த அமைப்புள்ள ஜாதகர் எக்காரணத்து கொண்டு அவர் கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அவங்க கோடீஸ்வரனாக இருக்குது அப்படின்னோம்னா அவங்களுடைய வாரிசும் அந்த கோடீஸ்வரனாகவே வாழ்வாங்க. இந்த மாதிரி அமைப்பு வந்து ஒவ்வொரு ஜாதகத்தில் இருக்குமான்னு பார்த்தா எல்லா ஜாதகத்திலும் அப்படி இருக்காது. இந்த அமைப்பு எல்லா ஜாதகத்திலும் இருந்ததுன்னா எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. ஆனால் நம்ம கோடீஸ்வரன் ஆவதும் ஏழையாக இருப்பதும் கோடிகளை ஒருத்தனாக இருப்பதும் நம்ம என்ன பண்ணுது அப்படின்னோம்னா இந்த கிரக கூட்டணி தான் நம்ம நிர்ணயம் பண்ணுது. இந்த கிரகங்கள் கூட்டணியில் ஒவ்வொரு ஜாதகத்தில் எப்படி அமையுதுன்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா முன்ஜென்ம கர்மா வந்து அங்கே நிற்கிது. ஒருத்தர் முன்ஜென்ம கர்மா நல்லா இருந்தது அப்படின்னோம்னா இந்த சுபகரங்கள் வலுவாக ஜாதகத்தில் இருக்கும்.
முன்ஜென்ம கர்மாக்கள் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் லக்னாதிபதியோ இந்த சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு புதன் சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் எக்காரணத்து கொண்டோ கெட்டக்கூடாது. அந்த முன்ஜென்ம கர்மா வந்து அதிகமாக இருந்ததுன்னா இது இந்த பாதிப்பெல்லாம் இருந்திருக்கும். இந்த சுபகிரகம் வலுவிழந்து ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சது அப்படின்னோம்னா அவங்க எல்லாம் எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் சம்பாத்தியங்கிறது கம்மியாக தான் கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். எந்த அளவுலையும் இந்த சுபகிரகம் எக்காரணத்தை கொண்டு கிடக்கூடாது ஜாதகத்தில். அப்படி கெடாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு சுபத்துவம் நல்லபடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி, பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி, பதினோராம் அதிபதி, பத்தாம் அதிபதி, இந்த நாலு கிரகமும் நல்லா இருந்தது அப்படின்னோம்னா குடும்ப உறுப்பினர்கள் மூலம் பொருளாதாரம் கிடைச்சி கிடைச்சி அதன் மூலமாக தந்தைக்கு ஒரு வருமானம் வந்து அந்த வருமானத்தை தந்தையினுடைய வருமானத்தை அவங்க உபயோகப்படுத்தும் போது அதுலேயும் சில கோடீஸ்வரனாகவும் சில பணக்கார யோகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகளை பார்க்கும்போது ஒரு லக்னத்துக்கு மேசம் முதல் பன்னெண்டு லக்னம் வரைக்கும் இருக்குது. அந்த பன்னெண்டு லக்னத்துக்காரங்களுக்கும் லக்னாதிபதி நல்லபடியாக இருக்கணும். எந்த லக்னமாக இருந்தாலும் சரி லக்னாதிபதி வலுவாக இருந்துட்டார் அப்படின்னா அவருக்கு பொருளாதார பிரச்சனை க வராது. அதே போல் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் எக்காரணத்தை கொண்டு கிடக்கூடாது. இந்த லக்னாதிபதி குரு நல்ல நிலைமையில் இருந்துட்டாருன்னா அவருக்கு பொருளாதார பிரச்சனை என்றைக்குமே வராது. பசங்களால் ஒரு தொல்லைகள் வராது, குடும்ப உறுப்பினரால் ஒரு பிரச்சனை வராது. அப்படிங்கிறது அந்த ரெண்டு கிரகம் நல்லா இருக்கணும். லக்னாதிபதி கெட்டு போயிட்டா அப்படின்னம்னா நீ எக்காரணத்தை கொண்டு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் பொருளாதாரத்தில் சிறப்படைய முடியாது. அதனால் பாக்கியாதிபதி என்கிற ஒன்பதாம் அதிபதியும் லக்னாதிபதி என்கிறவரும் சிறப்பாக இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த சாரவான சாரநாதன் கூட கிடக்காமல் இருக்கணும், லக்னாதிபதி கெடாமல் இருக்கணும், சாரம் கொடுத்த கெடாமல் இருக்கணும். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகமும் கெடாமல் இருந்தது அப்படின்னோம்னா அந்த திசை வாழ்கின்ற வாழ்க்கையின் போது நடப்பு வந்ததுன்னா அவர் கண்டிப்பாக கோடீஸ்வரனாக வாரத்துக்கு அவர் தகுதி உடையவராக ஆகிறார். இன்னொரு அமைப்பு பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த பாக்கியாதிபதி குரு எப்பவுமே ஒரு ஜாதகத்தை கிடக்கலாம்னு சொல்லிக்கிறோம். இந்த ஜாதகத்துக்கு பிறாமல் இருந்ததுன்னா பிறப்பு முதல்ல கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன் வந்து முகேஷ் அம்பானி தான். அவர் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சக லக்கணம், லக்கணத்தில் நாலாம் அதிபதி சனியின் லக்கணத்திலே இருக்கார். ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார்.
அந்த காலப்புருஷத்துக்கு ஐந்தாம் அதிபதி, அதை ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் பத்தாம் அதிபதி விருச்ச லக்கணத்தை கொண்ட சூரியனும் அங்கே மேசத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த அமைப்பில் என்ன பண்ணுறாரு, பத்தாம் இடத்துல இருக்கிற குரு ஐந்தாம் பார்வையாக சந்திரனையும் பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக நாலாம் நாலாவது பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக உச்சம் பெற்ற குருவை பார்க்குறாரு. முகேஷ் அம்பானி ஜாதகத்தில் அவர் பிறப்புல ஜாதகம் ஏழரை சனி ஜாதகம். அவர் இந்த அமைப்பு இருந்ததுனால தான் ஏழரை சனி இருந்தாலும் கூட அவர் பிறப்பாலேயே கோடீஸ்வரனாகிறார். இது வரைக்கும் நம்பர் ஒன் கோடீஸ்வரனாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த கிரகங்கள் எக்காரணத்து கொண்டும் வலுப்பெற்றிருந்ததுனால தான் அவர் கோடீஸ்வரனாகிறார். அதே மாதிரி குரு வந்து சுபகிரகம் எக்காரணத்து கொண்டும் கெடாமல் இருந்து ஒரு இடத்த பார்த்ததுன்னா அந்த பார்த்த இடத்த விருத்தி பண்ணும். குரு நான் நிற்கிற இடத்துல இருக்கிற பிரச்சனையை கொடுக்கத்தான் செய்யுமே தவிர குரு பார்க்கிற இடம் அது பலமாக இருக்கும். அதனால் ஒரு ஜாதகத்தில் குரு எக்காரணத்து சொல்லி கிடக்கூடாது. அந்த அமைப்பு நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில் என்றைக்கும் பொருளாதார சிறப்பு வராது. அப்புறம் கோடீஸ்வர யோகம் சொல்றதுக்கு இன்னொரு கான்செப்ட் இருக்குது. அதாவது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொண்டு அமர்கின்ற போது கெட்டவன் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்பிலே அந்த வாழ்கின்ற வாழ்க்கை அப்படிங்கும்போது ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்குள்ள அந்த தசா வந்ததுன்னா அவருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட்டு பொருளாதாரத்தில் சிறப்படைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் எக்காரணத்து கொண்டு அவரது லக்னாதிபதியோ ஒன்பதாம் அதிபதியோ யோகாதிபதியோ பாக்கியாதிபதியோ எக்காரணத்துக்குள்ளே கெடாமல் இருந்ததுன்னா அவருக்கு என்றைக்குமே பொருளாதார சிறப்பு வரும். எக்காரணத்து கொண்டு பொருளாதாரத்தில் அவர் பின்னடைவு வராது. அப்படிங்கிறத பார்த்து நம்ம வர்ற ஜாதகத்துக்கு எப்படி இருக்கார், என்ன பண்ணுறாரு, ஒரு தொழில் செஞ்சு நான் பிழைக்க முடியுமா, ஒரு பொருளாதாரத்தை நான் உயர்வு அடைய முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த கிரக அமைப்பை பார்க்கணும். எக்காரணத்துக்கு சுபகிரகம் பாதிச்சிருக்கா, இல்லை சுபகிரகம் சுபத்துவம் அடையாமல் சுப வலுவை குண்டிருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு ஒரு வழிமுறையை சொல்லி அந்த ஜாதகருக்கு ஒரு கஸ்டமருக்கு ஒரு நல்ல வ உள்ளவான பலன்களை சொல்லி அமைக்கும் போது அவர் அதை அந்த பலனை எடுத்துக்கிட்டு திருப்தி அடைவார் என்று சொல்லி எனக்கு இந்த தருணத்திலே எனக்கு பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த மோகனூர் அகத்திய ஜோதிடர் அறக்கட்டளையுடைய நிறுவனர் ஜெயக்குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததொரு ஜோதிட பதிவுகளை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் வட்டாட்சியர் ஆர் வடிவேலு, மோகனூர். நன்றி, வணக்கம். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி அறுபத்தெட்டு இருபத்தாறு நூற்றி இருபத்தாறு, மற்றொரு எண் தொண்ணூத்தஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. நன்றி, வணக்கம்.
என்னுடைய நண்பர் வடிவேலு ஐயா அவங்க ஜோதிட கருத்துக்களை எப்பவுமே ஒவ்வொரு மேடையிலையும் புதுசு புதுசாக பதிவு பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த கருத்தரங்கத்திலையும் ஒரு புது கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயாவை பாராட்டி பொன்னாடை போத்த நண்பனி ஐயா வாங்க.
பாலாஜி ஐயா கரூர்லேருந்து வாங்க. ஈஸ்வரன் ஐயா வரலையா? சரி சரி வாங்க வாங்க.